Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, லெக் கிராக் வெடிப்பு, இதுக்கு ஏதாச்சும் ஹோம் ரெமெடி சொல்லுங்கன்னு. அதாவது பித்த வெடிப்புக்கு ஹோம் ரெமெடி கேட்டிருக்காங்க. பித்த வெடிப்புன்றது கால் பாதத்துல அடியில மற்றும் குதிங்கால் ஓரத்துல வரக்கூடிய ஒரு வெடிப்பு தான் பித்த வெடிப்பு. பித்தம் உடம்புல அதிகமா இருந்துச்சுன்னா முத இந்த பித்த வெடிப்பு வரும். வாதம், பித்தம், கபம் அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பித்த வெடிப்புக்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த பித்தம், பித்தத்தை பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா பித்தம் என்றால் என்ன அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட லிங்க் கீழே பிளே பட்டன்ல நான் ஆட் பண்றேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பித்த வெடிப்பு வந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல நீங்க ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை க்ரீம்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, மொதல் அந்த இடத்த சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிடணும். அதுக்கு நீங்கள் மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் உப்பு ப்ளஸ் மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி விட்டு உங்கள் கால்களை அதில் முக்கி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதில் இருக்க கிருமி அழுக்கு எல்லாமே வந்து போயிடும். இதுக்கப்புறம் காலை நல்லா ட்ரை ஆக வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன், மஞ்சள் ஒரு ஸ்பூன், இது மூணையும் கலந்து நீங்கள் அந்த பித்த வெடிப்பு உள்ள இடங்கள்ல அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், மஞ்சள் கலந்தும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி இந்த பித்த வெடிப்பை வந்து போக்குறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மெத்தடு. ஸோ இன்னொன்று கடையில் விற்கக்கூடிய க்ரீம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிளிஞ்சல் மெழுகு அப்படின்னு சொல்லுவோம். சித்த மருத்துவ கடைகளில் உங்களுக்கு கிடைக்கலாம் கிளிஞ்சல் மெழுகு. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் இதை பை பண்ணுற லிங்க்கும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இல்லை ப்ராடக்ட்ஸாக ஆட் பண்ண முடியும்னாலும் ஆட் பண்ணுறேன். கிளிஞ்சல் மெழுகுன்றது இந்த சிற்பியிலிருந்து தயாரிக்கக்கூடியது. சிற்பியை விளக்கெண்ணெயில் முக்கி தீயில வாட்டி இதை வந்து தயார் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தயார் பண்ணக்கூடிய இந்த கிளிஞ்சல் மெழுகும் இந்த பித்த வெடிப்பை போக்குறதுக்கு மிகச்சிறந்த ஒரு கிரீமு. கிளிஞ்சல் மெழுகும் நிறைய பேத்துக்கு பித்த வெடிப்புக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.